மீனராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. பொதுவாகவே மீனராசி என்றாலும் அது உத்திரட்டாதி, ரேவதி மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்கள்லாம் ரொம்ப அதாவது கௌரவத்தை பார்க்கக்கூடிய நபர்கள் என்றால் அது உங்களுக்கு தான் பொருந்தும். தங்களுடைய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் வெளியே வெளியே தெரியக்கூடாது என்று பார்ப்பதில் உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். இந்த மாதத்தில் களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் எங்கே இருக்கிறார் என்று பார்த்தீர்கள் என்றால் தொழில் ஸ்தானத்தில் விற்றிருக்கின்றார். மற்றும் உங்கள் ராசியிலேயே ராகு பகவானும் குரு பகவான் மேஷ ராசியிலும் வீற்றிருக்கின்றார். கும்பத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். அதாவது லாபஸ்தானத்தில் சூரிய பகவான் வீற்றிருக்கின்றார்கள். அஷ்டம ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பாக்கியத்தில் இருக்கின்றார். இதன் காரணமாக என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் தோன்றும் அப்படின்னு பார்க்கும்போது கலைத்துறையினர் கொஞ்சம் சுபிட்சமாக இருப்பார்கள். பெரிய பெரிய ப்ராஜெக்ட் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் திக்பலம் பெறுகின்றார். இதன் காரணமாக ஏதாவது ஒரு வகையில் பண வரவுக்கு பஞ்சமில்லை என்று சொல்லலாம். உங்களுடைய விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சியுடன் இருப்பதால் கொஞ்சம் சிக்கன நடவடிக்கைகள் நிச்சயம் தேவை. அதாவது ஏனோ தானோ என்று செலவு செய்வதை தவிருங்கள். உங்கள் ராசிக்கு அதாவது தனஸ்தானத்தில் யார் என்று இருக்கிறார் என்று பார்த்தீர்கள் என்றால் குரு பகவான். ஸோ தங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகக்கூடிய ஒரு மாதமாக உள்ளது. அதே மாதிரி நம்ம தான் முடியும்னு இந்த சிறு சிறு தலைகணங்கள் தான் தங்களை வீணாக்குவதற்கு காரண காரணம். கொஞ்சம் தலைகணத்தை விட்டு கொடுத்து விடுவது மிக நல்லது. யாராக இருந்தாலும் எளிமையாக இறங்கி பேசுவதால் எந்த ஒரு குறையும் ஏற்படாது. உங்களுக்கு இந்த மாதம் அதாவது நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள் சித்தர் ஜீவ சமாதிக்கு சென்று வருவது நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் மஞ்சள் மற்றும் வெள்ளை. உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாகவே வாழ்த்துக்கள்.